வணக்கம். நான் அருண் சித்தார்த், சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர். இது எங்களுடைய கட்சி அலுவலகம், இலக்கம் 238 KKS வீதி, தாவடியில் அமைந்துள்ளது. எனது வீடும் கட்சி அலுவலகமும் ஒரே இடத்தில் அமைந்திருக்கின்ற கட்டிடம் இது. நேற்று 12ஆம் தேதி புதன்கிழமை இரவு அன்னளவாக 10:40க்கும் 10:45க்கும் இடைப்பட்ட நேரம் அளவில் ரெண்டு வாகனங்களில் இந்த அலுவலகத்துக்கு இனந்தெரியாத நபர்கள் வந்து எங்களுடைய அலுவலகத்துக்கு முன்னால் எங்களுடைய வீட்டின் உறுப்பினர்களை அச்சுறுத்தி இருக்கின்றார்கள். ஒரு வாகனம் வெகோனார் வெள்ளை கலர் கார் ஒன்று இந்த அலுவலகத்திலிருந்து 100 மீட்டர் தள்ளி நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னொரு மினி வேன் வகையை சேர்ந்த ஒரு வாகனம், வாகனத்தில் இருந்த நபர், முன் இருக்கையில் அமர்ந்த நபர் அந்த வாகனத்தை எங்களுடைய அலுவலகத்தை வீடியோ தனது தொலைபேசி ஊடாக காணொளி எடுத்துக்கொண்டு முன்னுக்கு எங்களுடைய அலுவலகத்துக்கு முன்னுக்கு இருந்த எனது குடும்ப உறுப்பினர்களை அச்சுறுத்தி, நீங்கள் தமிழின துரோகிகள், கொல்லப்பட வேண்டியவர்கள், சிங்களவனுக்கு வால் பிடிக்கின்றவர்கள், இவ்வாறான சொற்பிரயோகங்களையும் அசிங்கமான வார்த்தை பிரயோகங்களையும் பேசிக்கொண்டு சென்றிருக்கின்றார்கள். பின்னர் மீண்டும் அந்த வாகனம் திருப்பி, அப்போ நான் வெளியே போனோன்னு திருப்பி கொண்டு அங்காளி பக்கம் போகிற வாகனம் ரோட்டை தாண்டி நடுவில் வந்து மீண்டும் அவர்கள் தங்களுடைய கைத்தொலைபேசிகளூடாக காணொளி எடுத்துக்கொண்டு எங்களை மிரட்டியவாறு சென்றார்கள். வாகனத்துடைய இலக்கம் PH 3042, ஒரு மினி வேன் ரக வாகனம். உங்களுக்கு தெரியும், முந்தி புலிகளோட காலத்தில் டெலிகா வேன் வகை ஓடி தெரியும், நம்ம பிளேட் இல்லாமல், கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு வாகனம். பின்னர் நாங்கள் போலீஸுக்கு அறிவித்து போலீசார் கிட்டத்தட்ட உடனே ஒரு 10-15 நிமிஷத்தில் வந்துட்டார்கள். வந்து அவர்கள் எங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எடுத்து வாகன இலக்கங்கள் எல்லாம் பதிஞ்சு கொண்டு முறைப்பாடு எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். இப்போ எங்களுக்கு இது இந்த சமூகத்துக்கும் நாட்டு மக்களுக்கும் எங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் தெரிவிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் ஒன்று நம்மிடம் இருக்கின்றது. என்னென்றால், இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பின்னர் புலிகளின் எச்ச சொச்சங்கள், புலிகள் அமைப்பிலிருந்து 2009ஆம் ஆண்டு யுத்த காலகட்டத்தில் தப்பியோடியவர்கள் அரச படைகளிடம் அரச படைகளால் கைது செய்யப்படாமல் புனர்வாழ்வுகளுக்கு செல்லாமல் தப்பியோடிய எண்ணிக்கை ஒரு குறிப்பிட்ட அளவிலானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் மிக பாரிய யுத்த குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள். இவர்கள் பல ஐரோப்பிய நாடுகளில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பல பினாமி அமைப்புகளை நடத்தி வருகின்றார்கள் புலிகளின் பெயரில். இவர்கள்தான் இந்த மாவீரர் தின கூட்டங்கள், பல்வேறு விதமான புலிகள் சார்பான நிகழ்வுகளை நடத்துபவர்கள். இங்கு காசனுப்பி கொலை குற்றங்கள், வாள்வெட்டுக்கள், போதை வஸ்து கடத்தல்களில் ஈடுபடுற நபர்களும் இருக்கின்றார்கள். அப்ப எங்களுக்கு இப்ப இதே மாதிரி இப்ப இந்த பிரச்சனை ஏன் எங்கள் இது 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 முதல் தரம் இல்லை. இதுக்கு முன்னுக்கும் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னுக்கு ஒரு கார்ல 4 பேர் வந்து இதுக்குள்ள வரக்குள்ளேயே பேசிக்கொண்டு நீ என்ன பிரபாகரனை விமர்சிக்கிற, என்ன எங்கட தலைவரை பத்தி என்ன காய்க்கிறான்னு சொல்லிக்கொண்டு வந்த ஆட்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி தொலைபேசிகள் ஊடாக தொடர்ச்சியாக எங்களை மிரட்டுபவர்கள் இருக்கிறார்கள். இப்ப இது திடீரென்று இது ஏன் முளைச்சிருக்குன்னா, இந்த அரசு வந்து அந்த புலியின் எச்ச சொச்சங்களுக்கு இந்த பாசிச கொலைகார கும்பலின் தப்பியோடிய அமைப்புகளை சார்ந்தவர்கள், இந்த யுத்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் அமைப்பாக ஐரோப்பிய நாடுகளில் நடத்துகின்ற அமைப்புகள் ஊடாக இந்த அரசுடன் ஒரு இணக்கமான போக்கை ஏற்படுத்தி கொண்ட மாதிரி எங்களுக்கு தெரியுது. அது ஏன் தெரியுதுண்டா, இந்த தேர்தல் காலத்துல இந்த என்பிபி அரசாங்கத்தின் பிரச்சார பாடல் ஒன்றுல வல்வெட்டித்துறையை காட்டி தேசிய தலைவர் தந்த மண் ஒரு பாட்டை உருவாக்கினார்கள். சிவாஜிலிங்கம் பிரபாகரன் பிறந்த தினத்தை வல்வெட்டித்துறையில அவருடைய வீட்டுக்கு முன்னால பேனர் கட்டி கொண்டாடக்குள்ள அங்கு சென்ற போலீசார் சிவாஜிலிங்கத்தை கைது செய்யாமல் அந்த பேனர்ல இருக்கிற பிரபாகரன் படத்தை அழிச்சிட்டு நீங்க கொண்டாடுங்க என்று விட்டு விட்டு சென்றவர்கள் இங்கு இணுவில்ல இருக்கிற ஒரு சாமானிய இளைஞன் பிரபாகரனுடைய படத்தை தனது முகப்புத்தகத்தில் பகிர்ந்தார் என்பதற்காக பயங்கரவாத தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டார். அப்ப இங்க வந்து தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் சாமானியனுக்கும் வேறு வேறான சட்டம், வேறு வேறாக சட்டம் பாவிக்கப்படுவது எங்களுக்கு தெரிஞ்சது. பிறகு இந்த என்ன திலீபனுடைய நினைவேந்தல்களுக்கு ஒரு கேபினட் மினிஸ்டரான சந்திரசேகரன் அவர்கள், என்பிபி அரசின் ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒரு ஆள் சென்று அங்கு அவர் கும்பிட நினைவேந்த சென்ற வேளையில் அங்கு தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கு அந்த திலீபனுடைய கடையை கைப்பற்றி இருக்கின்றவர்களால் விரட்டப்பட்டார். அப்ப இப்ப எங்களுக்கு மிக தெளிவாக தெரிகின்றது, இந்த அரசு புலிகளின் எச்ச சொச்சங்களுடன், புலிகள் 2009ஆம் ஆண்டு யுத்த ரீதியாக அழிக்கப்பட்டாலும் இன்னும் பலர் பல பல பாரிய மனித குற்றங்களுக்கு, மனித படுகொலைகளுக்கு பொறுப்பான புலிகளின் தலைமை பீடங்களில் இருந்தவர்கள் இன்னும் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கொழும்புல கைது செய்யப்படுகின்றார்கள், யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்படுகின்றார்கள். முன்னாள் புலிகளின் உறுப்பினர்களாக இருந்தவர்கள், புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டு வந்தவர்கள் ஆயுதத்துடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசு மிக மோசமான ஒரு இரட்டை நிலைப்பாட்டில் இருப்பது எங்களுக்கு தெளிவாக தெரியுது. தெற்கில வேறு ஒரு முகமும் வடக்கில வேறு ஒரு முகமும் புலி சார்பான ஒரு முகமும் இவர்கள் தமது தேர்தல் லாபத்துக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது மிக தவறான போக்கு. இந்த போக்கினூடாக எங்களை போன்ற இந்த நாடு பிளவுபடாமல் பயங்கரவாத பிடியிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடிய எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் புலிகளின் காலத்தில் கொல்லப்பட்ட மாதிரி தற்போது ஒரு சூழல் ஒன்று உருவாகி கொண்டிருக்கின்ற ஆபத்தை எங்களுக்கு அறியக்கூடியதாக உணர்கின்றோம் நாம். ஏனென்றா புலிகள் வந்து முதல்ல டார்கெட் பண்றது, அந்த புலிகளுக்கு நீங்க இந்த மாதிரி நெகிழ்வுத்தன்மை கொடுத்தா அவர்கள் முதல்ல வந்து யாரை பழி வாங்குவதென்றால் எங்களை போன்ற மாற்று கருத்துள்ளவர்களை தான் அவர்கள் முதல்ல இல்லாமல் ஆக்குறது. அவர்களுக்கு எங்களுடைய கருத்துக்களுடன் எந்த காலத்திலையும் மோதுவதற்கான திராணி இல்லாததால எங்களை போன்றவர்களை அழிப்பதில் தான் அவர்களுடைய வெற்றி எப்பவுமே தங்கி இருந்திருக்கின்றது. ராஜினி திரணகம முதற்கொண்டு இந்த மண்ணில பல்வேறு புத்திஜீவிகள் இந்த பாசிச மாஃபியா கூட்டத்தை எதிர்த்தவர்கள். இது ஒரு விடுதலை குழுவாக எங்களால் சொல்ல முடியாது, இது ஒரு பாசிஸ்ட் ரெஜீம் உண்டு. ஸோ இந்த புலி ஆதரவு நிலைப்பாடு நாங்கள் இப்போ அரசாங்கத்திட்ட கேட்கிறோம், உங்களோட கொள்கை என்ன, புலிகள் தொடர்பான உங்களோட கொள்கை என்ன? புலிகள் வந்து இந்த நாட்டில் 1978ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி ஒரு பாராளுமன்ற சட்டமூலம் ஊடாக தடை செய்யப்பட்ட அமைப்பு. இன்றைக்கு இல்லை, 78ஆம் ஆண்டு. பின்னர் காலத்துக்கு காலம் சமாதான பேச்சுவார்த்தைகள் அந்த தடை நீக்கப்பட்டு மீண்டும் தடை போடப்பட்டது. அப்ப இன்று வரை புலிகள் ஒரு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாக இருக்கின்றது இந்த நாட்டில். இந்த நாட்டில் மட்டுமில்லை, பல்வேறு ஐரோப்பிய நாடுகள்ல, ஐரோப்பிய ஒன்றியத்தில், அமெரிக்காவில், இந்தியாவில் இன்றும் இந்த நிமிடம் வரைக்கும் இந்த தடைகள் அகற்றப்படவில்லை. காரணம் என்ன? அந்த நாடுகள் எல்லாம் மிக தெளிவாக அவர்களுடைய புலனாய்வுத்துறையினர் மிக தெளிவாக அவர்களுக்கு தெரியும் இவர்கள் மிக மோசமான கொடிய ஜனநாயக விரோதிகள் என்று. அப்ப நாங்கள் ஒரு ஜனநாயக கட்சியாக எங்களுக்கு எங்களுடைய அரசியலமைப்பினூடாக எங்களுக்கு சுதந்திரம் இருக்கின்றது, நாங்கள் விரும்புகின்ற அரசியலை செய்கிறது. அப்ப அந்த அரசியலை கொலைகளூடாக, எங்களை கொல்லுவதனூடாக தடுத்து நிறுத்த இவர்கள் முயல்கின்றார்கள். இந்த முயல்பவர்களுக்கு இந்த அரசு அவர்களை மடியில வைத்து தடவி கொடுப்பதாக எங்களுக்கு தோணுகின்றது. ஆகவே நாங்கள் இந்த அரசிடம் கேட்க விரும்புறது, உங்களுடைய தேசிய கொள்கை என்ன புலிகள் தொடர்பாக? நீங்க புலிகளை போற்றி புகழ்ந்து, புலிகளுடைய சித்தாந்தத்தை போற்றி புகழ்ந்து, புலிகளின் கொலைகாரர்களை நீங்கள் போற்றி புகழ்வதன் ஊடாக உங்களுடைய தேசிய புலிகள் தொடர்பான உங்களுடைய தேசிய பாலிசி என்ன, நேஷனல் பாலிசி என்னன்றதை நீங்க மிக தெளிவாக இந்த நாட்டுக்கு சொல்ல வேணும். அப்படி உங்களுக்கு தேவையண்டா நீங்க தாராளமாக புலிகளின் தடையை அகற்றிவிட்டு நீங்க அவர்களை கொண்டாடலாம், நினைவேந்தலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ரைட்டா? இப்ப நீங்க நினைவேந்தல்கள் வந்து வீடுகள்ல இருக்கணுமே தவிர அதை வந்து ரோட்டுக்கு கொண்டாடுறது நாங்க விரும்பல. ஏனென்றா புலிகளால பல்லாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்கள், உறவினர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அவர்களுக்கு இது மிக வேதனையையும் ஆத்திரத்தையும் உருவாக்கும். சரியா? இந்த மண்ணில் நிறைய பேர் சிங்களம், முஸ்லீம், தமிழ் எக்கச்சக்கமானவர்கள் வகை தொகை இல்லாமல் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மற்றது இந்த பிரச்சனை ஏன் இப்ப எங்களுக்கு திடீரென்று இல்லை, இப்ப கொஞ்சம் இது இறுக்கமாக ஏன் முளைக்குதுண்டா, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னால முல்லைத்தீவு மாவட்டத்தில் துணுக்காயில புலிகளிட ஒரு சித்திரவதை முகாமாக இருந்த துணுக்காய் முகாம் தொடர்பாக அங்கு சென்றிருந்தோம். அந்த முகாம் தொடர்பாக பலதரப்பட்ட ஆவணங்கள் திரட்டி இருந்தோம், சாட்சிகளை திரட்டி இருந்தோம். அந்த சித்திரவதை முகாமில் 3000க்கும் மேற்பட்ட தமிழர்கள், 3000க்கும் மேற்பட்ட தமிழர்கள், முஸ்லிம்கள் ஒரு சிறு தொகையினர், சிங்களவர்கள் ஒரு சிறு தொகையினர் வைக்கப்பட்டிருந்து, தடுத்து வைக்கப்பட்டிருந்து கைதிகளாக கொடிய விதத்தில் சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த கொலைகள் தொடர்பான ஆவணங்கள், சாட்சிகளை நாங்கள் திரட்டி கொண்டு வந்தது. அங்கு நாங்கள் சென்ற சமயத்தில், அந்த துணுக்காய்க்கு சென்ற சமயத்தில் அங்கு எங்களை தடுத்து நிறுத்த முயற்சித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சி உறுப்பினர்கள், எங்களை மிரட்டியவர்கள். அதன் பின்னர் இதை நாங்கள் நீதிமன்றம் ஊடாக அணுக முற்படும் பொழுது அவர்களுக்கு இந்த குற்ற பின்னணியுடன் இந்த துணுக்காய் சித்திரவதை கூடத்தில் இருந்த இந்த கூடத்தில் தலைமை பொறுப்பில் இருந்து சித்திரவதை செய்த புலிகள் கூட இன்று வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள். இவர்கள் யுத்த குற்றம் புரிந்தவர்கள். இவர்கள் தாங்கள் மீண்டும் கைது செய்யப்படலாம், அந்தந்த நாட்டில் இவர்கள் கைது செய்யப்படலாம் சர்வதேச சட்டங்களுக்கு இணங்க. அப்ப எங்களுக்கு ஒரு மிக தெளிவாக தெரியுது, இந்த துணுக்காய் சம்பவத்தை, இந்த துணுக்காய் சித்திரவதை கூடத்தை 3000க்கு மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட, எரிக்கப்பட்ட, சித்திரவதைக்குட்படுத்தப்பட்ட இந்த துணுக்காய் புலிகளின் கொடிய சித்திரவதை கூட சம்பந்தமான ஆவணங்களை நாம், சாட்சிகளை நாம் திரட்டிக்கொள்ள ஆரம்பித்த பிறகு எங்கள் மீதான இந்த பழிவாங்கும் அல்லது எங்களை ஒழித்து கட்டும், எங்களை மரண அச்சுறுத்தல் விடுக்கும் சம்பவங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அரசுக்கு சொல்லிக் கொள்றது, தேர்தல் வெற்றிகளுக்காக 2009ஆம் ஆண்டு 30 வருடங்கள் 200 பில்லியன் டாலருக்கு மேற்பட்டு இலங்கையின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையே படுகொலியில் தள்ளிய பாசிச புலிகள் 2009ஆம் ஆண்டு, இது சிவசங்கர் மேனன் எழுதின சாய்ஸஸ் என்கின்ற புத்தகத்தில் அவர் குறிப்பிடுகின்ற amount, Sri Lankan internal war cost 200 billion US dollar, 200 billion, million இல்லை பில்லியன் US dollars. எங்களோட நாட்டோட ஒட்டுமொத்த கடனை கிட்டத்தட்ட 60-70 பில்லியன் டாலர்ஸ். அது மாதிரி 3 மடங்கு பொருளாதாரத்தை அடித்து வீழ்த்திய 30 வருட கொடூர பாசிச அமைப்பை நாங்கள் 2009ஆம் ஆண்டு யுத்த ஆயுத ரீதியில தோற்கடித்திருந்தாலும் இன்னும் அவர்களுடைய எச்ச சொச்சங்களும் புலம்பெயர் நாடுகளில் வாழ்கின்ற குற்றவாளிகளும் புலிகளுடன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளும் மீண்டும் மீண்டும் அவர்களை ரீக்ரூப் பண்றதுக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது மீண்டும் அவர்களை மீள கட்டமைக்கிறதுக்கு. அப்ப அண்மையில இந்தியாவிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கின்ற தகவல் ஒன்றின் அடிப்படையில், அதாவது நேற்று ஒரு 2-3 தினங்களுக்கு முன்பு புலிகளுடைய போதை வஸ்து வலையமைப்பு துபாயிலிருந்து முன்னர் இயங்கிய தாவூத் இப்ராஹிம் என்கின்ற ஒரு மாஃபியா நெட்வொர்க்கோட மீண்டும் இணைந்து வேலை செய்கிறதாக இந்திய இன்டெலிஜென்ஸ் புலனாய்வு துறையினர் அவர்களை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஆகவே இங்க யாழ் மாவட்டத்திலையும் அந்த மாதிரி புலிகளோடு சம்பந்தப்பட்ட போதைப்பொருள் வர்த்தகங்களில் ஈடுபடுற முன்னாள் புலிகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். சரி, அது பல பேருக்கு, பல போலீஸ் அதிகாரிகளுக்கே தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஸோ இந்த நெட்வொர்க் வந்து மிக ஆபத்தானது. அரசு இது தொடர்பாக எங்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக கவனம் செலுத்த வேணும். சட்டம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்த வேணும். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.